அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். காலச்சக்கரத்தில் நான்கு விதமான பஞ்சபூத சக்திகள் இருக்கிறது. நெருப்பு, நிலம், காற்று, நீர். அப்ப நீர் ராசிகளுடைய தன்மை. இப்ப இந்த நீர் ராசிகளில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்யணும்? நீர் ராசியில பிறந்துட்டீங்க, என்ன செய்யணும் அப்படின்னா, போர் தண்ணினாலும் குளிங்க. போர் தண்ணியை அப்படியே மோட்டரை போட்டு அதுல இருந்து வர்ற தண்ணி எடுத்து டெய்லி குளிங்க. நீங்கள் டெய்லி புனிதமாவீர்கள். யாரும் இதை செய்யறது கிடையாது. டேங்கில் ஏற்றி வச்சிருக்கிற தண்ணியை அப்படியே வந்து என்ன சொன்னான்னா அது எங்கேருந்து வருது? நீங்கள் என்ன சொன்னான்னா உங்கள் வீட்டில் போர் போட்டிருப்பீங்க. அந்த போர்ல இருந்து என்ன சொன்னான்னா அந்த மோட்ரு போடும்போது நல்லியை திருக்கி விட்டால் வாளி ரெண்டு வாளி நம்ம குளிக்கிறதுக்கு உண்டான தண்ணியை அதில் பிடிச்சிட்டு அந்த தண்ணியை எந்த ஒரு மனிதன் கடக லக்கணத்துல போய் பிறந்தாலும் சரிதான், விருச்சிக லக்கணத்துல போய் பிறந்தாலும் சரிதான், மீன லக்கணத்துல போய் பிறந்தாலும் சரிதான், அப்படி யார் ஒருவர் குளித்தீர்களோ அன்னைக்கே உங்களுக்கு யோகம் வந்துருச்சுன்னு அர்த்தம். கிராமத்துல இருக்கீங்களா, மோட்டர் தண்ணியில குளிங்க. கிணறுகள் இன்னும் பயன்படுத்தப்படுகிறது இருக்கு சார் எங்க ஊர்ல அப்படின்னா இறைச்சி குளிங்க. அடிபம்பு இருக்கா, அடிபம்புல தண்ணி அடிச்சு குளிங்க. ஏன்னா அப்பயே வந்து சார் கீழ இருந்து பூமியிலிருந்து இழுத்து உங்களுக்கு, ஏன்னா உங்க இதுகள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப ஜலராசி என்பது அப்பப்ப ஃப்ரெஷ் வாட்டர் என்று சொல்லக்கூடிய பூமிக்கு அடியில் இருந்து வருகின்ற ஆறுகளில் குளிக்கலாம். இப்ப ஆத்துல பக்கத்துல இருக்கிறவங்களாம் குளிக்கலாம். தாமிரபரணி ஆத்து பக்கத்துல, பவானி ஆத்து பக்கத்துல இருக்கிறவங்களாம் அவங்களுக்கெல்லாம் லக்கி மேன்ஸ். அதுவும் கடகலக்கு இந்த லக்கணத்துல 3 லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுடைய அமைப்பு இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அப்ப என்ன சொல்றேன்னா நீங்கள் அந்த மாதிரி ரெகுலரா குளித்து வர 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 என்ன சொல்றான்னா உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மேன்மைகள் கண்டிப்பாக ஏற்படும். பெரிய மேன்மைகள் கண்டிப்பாக ஏற்படும். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெண் தெய்வத்தை கும்பிடணும். பெண் தெய்வத்தை கும்பிட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் அக்யூரேட்டான பெண் தெய்வம் எது என்று சொன்னால் மாகாளியம்மன் அப்படின்னு ஒண்ணு உண்டு. மாகாளியம்மன் இது திருச்சிக்கு பக்கத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க, எனக்கு தெரியாது. மாகாளியம்மன் இல்லை காளியம்மன். அப்ப இந்த 3 லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் காளியம்மன் வழிபாடு பண்ணினால், சிம்ம வாகனத்தில் இருக்கிற காளியம்மன் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். எப்பயுமே ஜல லக்கணங்களில் யார் பிறந்தாலும் அவர்கள் கடனாளி, உண்மையாவே கடனாளி. ஜலம் என்று சொன்னால் கடன் அர்த்தம். அப்ப இவர்கள் பேர்ல எப்படி இருந்தாலும் ஜல லக்கணத்துல போய் இப்ப எல்லாரும் கேட்கலாம், சார் கடனே இல்லாம யார் சார் பண்ண முடியும்? அதெல்லாம் வாழ்க்கையில வந்து கடன் இல்லாம யாருமே இருக்க முடியாது. ஆறாம் பாவம் இல்லைன்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒன்றும் பண்ண முடியாதுதான். ஆனால் கடனில் வந்து சிக்குண்டு தவிப்பவர்கள் ஒண்ணு இருக்கு இல்லையா? கடனில் வந்து சிக்குண்டு தவிப்பவர்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அவர்களுக்கு மட்டும் இது பொருந்தும். அப்ப இவர்கள் டெய்லி வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த கடன் பிரச்சனைகள் வந்து இவர்களுக்கு தீர்வதற்கு ஃப்ரெஷ் வாட்டர்ல குளிக்கணும். ஃப்ரெஷ் வாட்டர் என்பது என்னது? பூமிக்கு அடியிலிருந்து அப்படியே போட்ட உடனே தண்ணி வெளியே வரணும். அதுல 2 வாளி பிடிச்சு வந்து நீங்க குளிக்கணும். குளித்தால் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக நீங்கள் வருவீர்கள். அடிபம்புல குளிக்கலாம், கிணத்துல குளிக்கலாம், ஆற்று தண்ணியில குளிக்கலாம், கடல் தண்ணியில குளிக்கலாம். இத்தனைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி வசதிகள் வந்து உங்க ஊர் பக்கத்துல இருக்குதான்னு பார்த்துடுங்க. அடிக்கடி நீங்கள் போய் வந்தீர்கள் என்று சொன்னால் கர்மா வந்து கழியும். அடிக்கடி நீங்க போய் வந்து இந்த மாதிரி செயல்களை நீங்கள் செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்மா வந்து கண்டிப்பாக கழியும், மாற்றங்கள் ஏற்படும், உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து குறையும். நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டிய நம்பர் 32. 32ங்கிறது யாரு? விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தனுடைய நம்பர் வந்து 32. அற்புதமான நம்பர் 32 என்பது வந்து ஒரு அற்புதமான நம்பர். அந்த நம்பர் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்கள் பிறந்த அந்த இதுல இருக்கு, உங்களுடைய விருச்சி அந்த கடகலக்கணத்திலே வந்து அந்த ஆயிலி நட்சத்திரம் வரும். ஏன்னா முதல் நட்சத்திரம் வந்து புதனுடைய நட்சத்திரம் வந்து அதான் 5 5 9 14, 14 9 23, 23 9 32. அப்ப இந்த 32ஆம் நம்பர் என்பது ஆயிலிய நட்சத்திரம் 4ஆம் பாதம். அப்ப ஆயிலிய நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது கடக லக்கணத்துல போய் பிறந்தா அம்சத்துல வந்து என்ன சொன்னா மீனத்துல போய் இருக்கும். லக்கணத்திற்கு 9ஆம் இடமா வந்துடும். விருச்சிக லக்கணத்துல போய் பிறந்திருந்தீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா சந்திரன் எங்க இருப்பாரு? லக்கணத்துக்கு 5, உங்க லக்கணத்துக்கு 5ல போய் அம்சத்துல இருப்பாரு. மீன லக்கணத்துல போய் பிறந்திருந்தீங்கன்னா இந்த 32 என்று சொல்லக்கூடிய நம்பரு உங்களுடைய லக்கணத்திலே சந்திரன் இருக்கும். ஏன்னா நீங்க ஜல லக்கணத்துல போய் பிறந்தவங்க. சந்திரன் என்பதும் ஜலத்திற்கு அதிபதி. அப்ப இப்படி வந்து ஒரு கோர்வையாக வந்து என்ன சொல்ல முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. நம்மளா கண்டுபிடிச்சதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் என்ன சொன்னான்னா கண்ணுக்கு தெரியாத இறைவனும் பராசர முனிவரை நம்ம பார்த்ததும் கிடையாது. ஜோதிடத்தோட அடிப்படை நாத விந்துக்கு அவர் அதிபதி தான். அப்ப நம்ம இதற்கு சொல்வதற்கு நமக்கு இந்த உரிமை, இந்த வாயிலால சொல்வதற்கு உரிமை கொடுத்துருக்காங்க. இதுல எத்தனை பேர் பார்த்து பயனடைகிறீர்கள் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. சொல்ல வேண்டியது விதி. இன்றைய நாளுடைய தன்மை அப்படி, இன்றைய நாளுடைய தன்மை அப்படி, இன்றைய நாளுடைய தன்மையில வந்து இதை நம்ம பேசுறோம். ஓகேவா? அப்பங்கும்போது நமக்கு இவ்வளவுதான் கொடுக்கப்பட்டுள்ள விதி. நாம் எதற்கும் அதிகாரி அல்ல, நாம் எதுக்கும் வந்து சம்பந்தப்பட்டவர் அல்ல. நமக்கு இந்த பேசுவதற்கு கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லணும். பார்த்தவர்கள் வந்து இதனால் பலனடைய முடியுமா? பலனடைஞ்சுக்கிடுங்க. இந்த நேர் ராசிகளில் பிறந்தவர்கள் வந்து மாகாளியம்மன் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் இருக்கிறது. நெட்டில் டவுன்லோட் பண்ணுங்க. திருச்சி பக்கத்தில் அந்த கோயில் இருக்குன்னு சொல்றாங்க. போடுங்க, கண்டிப்பா வந்துடும். அதை எடுத்து வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிடுங்க. இல்லைன்னா உங்களுடைய சின்னதா நெட்டில் எடுத்து அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்கள் வந்து உங்கள் பாக்கெட்டில் லேமினேஷன் பண்ணி வந்து உங்கள் இதிலே வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக வந்து சிறப்பாக இருப்பீர்கள். கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள். 32ஆம் நம்பர் டாலர் ஒன்று ரெடி பண்ணி, சாதாரண ரெடி பண்ணி உங்களுடைய கழுத்தில் தொங்க விட்டுக்கிடுங்க. கண்டிப்பாக என்ன சொல்றான்னா மாற்றங்கள் உறுதியாக வரும். அடிக்கடி போர் தண்ணியில் வந்து குளிக்கணும், இல்லைன்னா கிணத்து தண்ணியில் குளிக்கணும், இல்லைன்னா அடிபம்பில் குளிக்கணும். இது உங்களுடைய கர்மாவை போக்கும். எல்லாம் தெரியாம தான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். எல்லாரும் நீங்கள் எல்லாரும் முட்டி மோதி கொண்டிருப்பதற்கு காரணம் 8 வழி வச்சிருக்கான். எந்த வழிக்கு நம்ம எந்த வழியில போனா நமக்கு வந்து விதி சால்வேஷன் ஆகுங்கிறது தெரியாம தான் அவன் வழியை அடைத்தே வைக்கல. 108 உணவுகளை கொடுத்துருக்கான். 108 உணவு என்பது 108 பாதம். எந்த உணவை தின்னு வந்து என்ன சொன்னான், எந்த உணவை தின்னால் வந்து நம்ம வந்து நல்லா வருவோங்கிறது நமக்கே அந்த பாதத்துக்குள்ள இன்னும் தெரியல.
ஏன் தெரியலன்னா, அவ்வளவு ஈஸியாக எல்லாம் தெரிந்து வந்து இதுக்கு இதான், இதுக்கு இதான், இதுக்கு இதான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்து இலகுவாக போய்விட்டால் இறைவனுக்கு வேலை இல்லாம போயிடும். நம்மளே இறைவன் ஆயிடுவோம். 100 ரூபா பாக்கெட்ல இருந்தாலே வந்து நம்மளுடைய மனோநிலை என்பது என்ன இருக்கு, நாளைக்கு சாமியை கும்பிட்டுக்கலாம். வறுமை வந்தவொடனே என்ன பாக்கெட்ல ரூபாய் போய் கோயிலுக்கு போய் தங்க தங்க ஓடுறது, இதுதான் நம்மளுடைய இயல்பு. அப்ப ஜோதிடத்தை வந்து முழுமையாக எவனும் படித்தவன் கிடையாது, முழுமையாக சொல்லி ஜெயிச்சவன் கிடையாது. ஆனால் ஜோதிடத்தை வைத்து நாம் பிழைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜோதிடம் நித்தமும் வேலை செய்யும், நாளையும் வேலை செய்யும். காலம் நம்ம அழிஞ்சிடலாம், ஆனால் ஜோதிடம் அழியாது. எவனாவது ஒருத்தன் படிச்சு வந்துட்டார், யாராவது ஒருத்தர் அந்த அந்த பிரம்மஞானத்தை வந்து என்ன சொன்னான்னா அதோடைய அந்த ஒரு வெயின் வந்து இறைவன் எவனுக்காச்சும் ஒருத்தனை கொடுத்துருவான். கொடுத்து வந்து நீ போய் உலகத்துல வந்து உன்னால் முடிஞ்ச நன்மையை செய்யு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருவான். இதெல்லாம் நம்மளோட முடிஞ்சிடும், நம்ம பிறகு இப்படியெல்லாம் சொல்லுவாங்களான்னு நீங்க கற்பனையெல்லாம் பண்ணி பார்க்க வேண்டாம். உங்களோட நல்ல திறமையா சொல்லக்கூடிய அடுத்த ஜெனட்டிக் ஒன்று வரும். நம்ம சைக்கிள் மிதிச்சோம், அடுத்த ஜென்ரேஷன் என்ன செஞ்சுச்சு, பிறக்கும் போதே வீட்டில் 2 வீலர் இருக்கிற வீட்டில் பிறக்கிறான். சரி, அதுக்கடுத்த ஜென்ரேஷன் என்ன செஞ்சுச்சு, நான் 4 வீலர் இருக்கிற வீட்டில் பிறக்கிறான். யோசனை பண்ணி பாருங்க. ஒரு காலத்துல வந்து என்ன சொன்னான்னா, ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல ட்ரெயின்ல போயிட்டு இருந்தோம். எப்படா எவன் எந்திப்பான்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு அடிபடி சண்டை போட்டோம். அதுக்கடுத்து என்ன சொன்னா, ஸ்லீப்பர் கோச்சில் போனோம். ஸ்லீப்பர் கோச்சில் போனால் கச்ச கச்சன்னு இருக்குது, ஏசி கோச்சில் போவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதில் 2 டயர் இருக்கு, 3 டயர் இருக்குது. இத்தனை பரிமாற்றங்களும் வந்து அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறோம். உங்களை விட அடுத்த சந்ததி வந்து இதை விட சிறப்பாக வாழும். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு. ஏன்னா நம்ம வந்து என்ன சொன்னான்னா, பிறக்கும் போதே வந்து என்ன சொன்னான்னா, எப்படி பிறந்தோம், நம்ம வந்து வறுமையில பிறந்தோம். அடுத்த சந்ததி வந்து நல்லா சாப்பிட்ற குடும்பத்துல பிறந்தோம். அதுக்கடுத்த ஒரு ஜெனட்டிக் என்ன சொன்னான்னா, அது எதுக்குமே ஆசைப்பட மாட்டேங்குது. நம்ம வந்து சாயந்தரம் வீட்டுக்கு வந்து பெரியவங்க ஏதாச்சும் வந்துட்டாங்கன்னா ஏதாவது பண்டம் வாங்கிட்டு வந்தாங்களான்னு பார்ப்போம். இப்ப பிறக்கின்ற குழந்தைகள் வீட்டுக்கு வரும்போது பண்டம் வாங்கிட்டு வான்னு சொல்லவே மாட்டேங்குது. நம்ம கேட்குமான்னு பார்க்கோம், யாருமே கேட்க மாட்டேங்காங்க. அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து வறுமை இல்லாத வாழ்வைத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். யாராவது வீட்டுக்கு போகும்போது சாயந்தரம் வரும்போது எனக்கு ஒரு கால் கிலோ சேவு வாங்கிட்டு வரேன்னு உங்க வீட்டில் யாராவது கேட்காங்களா? கேட்கவே மாட்டாங்க.
என்ன காரணம்னா எல்லாமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் வீட்டு வாசல்ல ஒன்றா கொடுத்துட்டு போயிடுவோம். பிறகு எதுக்கு அவங்க? அதனால தான் ஆசவாசம் போயிடுச்சு. ஆசவாசம் போய்விட்டது. ஆசவாசம் போனதுக்கு காரணம் அம்மா செய்த உணவு அங்கே எங்கே இருக்குது? அம்மா செய்து கொடுக்குற உணவு அங்கே ஆர்டர் பண்ணால் இங்கே வந்துடுது. அப்புறம் அம்மா தேவையில்லாமல் போயிடுது. அதனால நிறைய வந்து என்ன சொன்னான்னா விஞ்ஞான வளர்ச்சியால் நாம் கெட்டு போனது எதனால்? பாசபந்தத்தை இழந்து விட்டோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால நீர் ராசிகளில் போய் பிறந்தவர்கள் 32ஆம் நம்பரை யூஸ் பண்ணுங்க. மாகாளி அம்மனை வந்து கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. நாலுதுக்கும் சொல்லியாச்சு. நிலராசியில் பிறந்தவர்கள் கள்ளழகரை வழிபாடு பண்ணணும். காற்று ராசியில் போய் பிறந்தவர்கள் மாரியம்மனை வழிபாடு பண்ணணும். நீர் ராசியில் பிறந்தவர்கள் மாகாளி அம்மனை வழிபாடு பண்ணணும். நெருப்பு ராசியில் போய் பிறந்தவர்கள் விநாயக பெருமானை வழிபாடு பண்ணணும். கேது என்று சொன்னால் விநாயக பெருமான் தான், வேற யாருமே கிடையாது. இவர்களை நீங்கள் வழிபாடு பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நான் சொன்னதை கொஞ்ச நாளும் கடைப்பிடிச்சீங்கன்னா பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். இது ஒரு ஆய்வு பண்ணித்தான் வந்து பேசப்பட்டது. ஆய்வு பண்ணாமல் பேசவில்லை, ஆய்வு பண்ணித்தான் பேசியிருக்கிறோம். அதனால உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றி வேண்டுமா? நான் சொன்னதை கடைபிடியுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.